அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, இந்த மார்க்கிய கேள்வி பதில் தளத்தில் சகோதரர் ஃபைசல் சித்தார் கோட்டையிலிருந்து நல்ல ஒரு கேள்வி கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கடா, இப்போ அவுலியாக்களுடைய அற்புதங்கள் கராமத்துகள் என்று சொல்லி வாயில வந்ததெல்லாம் என்ன செய்கிறாங்க, அடிச்சு விட்டுக்கிட்டு இருக்கிறாங்களே. குடலை கழுவக்கூடிய அவுலியா, அதே மாதிரி வந்து இந்தியாவில் இருந்து கொண்டு தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு லுஹருக்கு என்ன செய்வார், மக்கா கூட தொழுதுட்டு வருவார், அசர் தொழுகையை மக்காவில் போய் தொழுதுட்டு வருவார், இசா தொழுகையை மக்கா, அஞ்சு வேளை தொழுகையை மக்காவில் போய் என்ன செய்வார், ஹரம் ஷரீஃபில் தொழுதுட்டு வர்றாருன்னு சொல்கிறாங்களே. அது மாதிரி வயிற்றுக்குள்ளே இருக்கக்கூடிய நேரத்திலே கிணத்து வாளியை எடுத்து கொடுத்ததாகவும், இந்த மாதிரி நோய் குணமாகும் என்று அசரியர்களை சொன்னதை இப்படியெல்லாம் கதை கப்சாக்கள் அள்ளி விடுறாங்களே, இதெல்லாம் சரியா? அவுலியா இறந்து போனவர்களால் இப்படியெல்லாம் செய்ய முடியுமா? அது மாதிரி கருவறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த மாதிரிலாம் செய்ய முடியுமா அப்படி என்று என்ன செய்கிறாங்க, ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. பொதுவாக அந்த அவுலியாக்களுடைய பேரில் சொல்லக்கூடிய 99.9% 1% கிடையாது, 100க்கு 100% ஃப்ராடு தான். ஏண்டா இவங்க வந்து நம்ம முதல்ல வந்து அவுலியாக்கள் தான் முதல்ல யாருன்னு விளங்கிக்கிறணும். இப்போ அல்லாஹ் யாரை வந்து நல்லடியார்கள்னு சொல்கிறானோ அவங்க கன்ஃபார்ம். அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஹீயின் மூலமாக யாரை நல்லடியார்கள்னு சொல்லியிருக்கிறாங்களோ அவர்கள் கன்ஃபார்ம். அதல்லாத யாராக இருந்தாலும் நல்லவர்களாகவும் இருக்கலாம், கெட்டவர்களாகவும் இருக்கலாம். நாளைக்கு மறுமையில நிப்பாட்டி விசாரிக்கக்கூடிய நேரத்தில் தான் என்ன செய்யும், அது சம்பந்தமாக நமக்கு தெரியும். உலகத்தில் நல்லவர்களாக வாழ்ந்திருப்பாங்க, அவங்களுடைய இறுதி முடிவு எப்படி இருந்திருக்கு, எப்படி ஆயிருக்கும்னு நமக்கு தெரியாது. ரெண்டா ஒவ்வொரு மனிதனுடைய இறுதி முடிவை பொறுத்து தான் அவனுடைய செயல்பாடுகள் அமைகிறது அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. கடைசி முடிவு எப்படி இருக்கும் நமக்கு தெரியாது. அப்போ நல்லவர் மாதிரி வாழ்ந்திருப்பாங்க, கடைசியில் என்ன செஞ்சாங்க, ரசூல் இது சம்பந்தமா தெளிவாக சொல்றாங்க, அவனுக்கும் நரகத்துக்கு வந்து ஒரு ஜான் தான் இருக்கும். கெட்ட செயல்களாக செஞ்சுக்கிட்டு இருப்பான், அவனுக்கு நரகத்துக்கு ஒரு ஜான் தான் இருக்கும். கடைசியில் நல்ல மழை செஞ்சு சொர்க்கத்துக்கு உரியவனா மாறிடுவான். அவனுக்கும் சொர்க்கத்துக்கும் ஒரு ஜான் தான் இடம் இருக்கும். அவ்வளவு நல்ல காரியங்கள் நல்ல மழை செய்வான். கடைசியில் நரகத்திற்குரிய காரியத்தை செஞ்சு என்ன செஞ்சிருவான், நரகவாசியா போயிடுவான். அப்படியெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அதனால வந்து அல்லாஹ் ரசூல் யாருக்கு கேரண்டி கொடுத்துருக்குறாங்களோ, யாரை சொல்லி நற்செய்தி சொல்லியிருக்கிறாங்களோ அவர்களை தவிர வேற யாரையும் நம்ம வந்து நல்லடியார்கள், இறைவனுக்கு விருப்பமானவர் இவர், இறைவன் வந்து இவரை விரும்புகிறான், இவர் சொர்க்கவாசி அப்படி என்று யாருக்கும் நம்ம என்ன செய்ய முடியாது, முதல்ல உத்தரவாதம் கொடுக்க முடியாது. ஆனால் உலக அடிப்படையில் உலக விஷயங்களுக்காக வந்து நல்லவர், சுத்தமானவர், ஒழுக்கமானவர், தப்பு தவறு செய்யாதவர், நம்ம பார்த்தவரையும் அப்படின்னு சொல்வதற்கு தான் மார்க்கத்தில் அனுமதி இருக்குது ஒழிய, இவர் பர்ஃபெக்டான 100% பியூரானவர், அல்லாஹ் ரொம்ப விரும்பக்கூடிய ஒரு ஆள் அப்படின்னு நம்ம என்ன செய்ய முடியாது, யாரையும் சொல்ல முடியாது. இது முதல் விஷயம். அடுத்து ரெண்டாவது, அந்த அவுலியாக்கள்ங்கிற பேர்ல வந்து கதை சொல்றாங்களா இல்லையா, இதெல்லாம் வந்து மக்களை வந்து அந்த ஏமாற்றி வயிறு பிழைப்பதற்காக, கூட்டம் சேர்த்து காசு சம்பாதிப்பதற்காக செய்யப்பட்ட ஏற்பாடு தானே ஒழிய இதுலையும் உண்மை கிடையாது. இந்த குடலை கழுவக்கூடிய அவுலியா இருக்காங்களா இல்லையா, இப்படி சொல்றாங்களா இல்லையா? முதல்ல மனித அந்த படைப்புல வந்து அல்லாஹ் குடலை எப்படி படைத்திருக்கிறான் அப்படின்றா, எத்தனை ஜாயிண்டுகள்ல படைத்திருக்கிறான், அது வந்து வாய் வழியே எடுக்க முடியுமா அப்படின்னா முடியவே முடியாது. இதுதான் யதார்த்தம். ஆனா குடலை கழுவுனதாக சொல்றாங்களே, உண்மையிலேயே சில பேர் இந்த மாதிரி பார்த்துருக்கவும் செய்யலாம். குடலை வந்து ஊரணியில் உட்காந்து, கிணத்தடியில் உட்காந்து, குளத்தாங்கரில் உட்காந்து கழுவுறது மாதிரி என்ன செய்யலாம், பார்த்துருக்கலாம். கேட்கும்போது கூட இப்படி சொல்லியிருக்கலாம். எங்கள் ஊருக்கு பக்கத்தில் பனைக்குளம்னு ஒரு ஊரில் கூட இந்த கதையை சொல்லுவாங்க. நானும் எங்கள் ஊர் பக்கத்தில் இருக்கக்கூடிய பனைக்குளம் சும்மாவில் மற்ற மற்ற இடங்கள்ல கூட இது சம்மந்தமாக நிறைய நான் பேசியிருக்கிறேன். என்ன அப்படின்ட்டா, அந்த காலங்களில் வந்து இந்த ஆடு மாடு அதனுடைய குடல்களை என்ன செய்வாங்கன்னா சுத்தம் பண்ணி சாப்பிடக்கூடிய ஒரு வழக்கம் இருக்கிறது. இன்றைக்கும் குடல்லாம் சுத்தம் பண்ணி சாப்பிடுவாங்க. அப்போ அந்த காலங்களில் தண்ணி தட்டுப்பாடுகள் பெரிய தட்டுப்பாடாக இருக்கும்.
பல கிலோமீட்டர் சென்று தான் என்ன செய்யணும், தண்ணி பிடி, வீட்டுக்கு வீடு கிணறு இருக்காது, தண்ணி எழுவதற்கு ரொம்ப தூரம் போகணும். அப்போ இந்த மாதிரியான நேரத்தில் யாரோ ஒரு முக்கியமான ஆள் நினைச்சிருப்பாங்க, குடல் கிடச்சிருக்கு, கொண்டு போய் ஊரணியில் போய் சும்மா கழுவிட்டு வந்துருவோமே, குளத்தங்கரையில் ஊரணி கரையில் வந்து சும்மா போய் கழுவிட்டு வந்துருவோமேன்ட்டு என்ன செய்வாங்க, போய் கழுவ போய் உட்காந்து கழுவிக்கிட்டு இருக்கிறது. இவனா வந்தீங்கன்னா குடலை கழுவிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்க, என் குடலை நானா கக்கி கழுவிக்கிட்டு இருக்கிறேன் அப்படி ஏதாவது கதை சொல்றது. இந்த மாதிரி ஏதாவது ஒரு கதையை சொல்லக்கூடிய, அப்புறம் குடல் கழுவி அவுளியா, குடலை கக்கி கழுவிக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு என்னது இந்த மாதிரி ஒரு செய்திகள் பரவி இருக்கலாம். அல்லது பொய்யாக என்ன செய்யுது கற்பனையாகவும் அள்ளி விட்டுருக்கலாம். இந்த மாதிரி அந்த குடலை கழுவுற விஷயம், ஊரணி கரையில உட்காந்து வந்து ஆட்டு குடலையோ மாட்டு குடலையோ ஏதோ ஒரு குடலை உட்காந்து கழுவிக்கிட்டு இருந்திருப்பாரு. அப்போ வந்து எவனா பார்த்துட்டு என்னப்பா குடலை கழுவிட்டு உட்காந்துருக்க ஊரில் குளிக்கக்கூடிய இடத்துல அப்படிங்கும்போது நான் ஏன் குடலை சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு ஆச்சரியமா இருக்குமா இல்லையா? இப்படி ஏதாவது கதை கப்சாக்களை அளந்து விட்டுருக்கணுமே ஒழிய அது அல்லாம உள்ளக்க இருக்கக்கூடிய குடலை எவனும் வெளியே எடுத்து கழுவ முடியாது. சரி, அப்படியே ஒரு கவுளியா அன்னைக்கு தான் இருந்தார், இன்னைக்கு அப்படி குடல் கழுவுற அவுளியா, குடலை கழுவுற அவுளியா யாராவது அப்படி இருப்பாரு? ஆனால் நம்ம சவாலாவே விடுறோம். அப்படி யாரா இன்னைக்கு அந்த அவுளியாக்களை வந்து கதைகளை பொறுத்தளவுக்கு நம்ம இதையும் பல இடங்களில் சொல்லியிருக்கிறோம். இந்த கேமரா கண்டுபிடிச்சு வந்ததுக்கு அப்புறம் அந்த அவுளியாக்களுடைய கதையெல்லாம் நின்று போச்சு. புதுசாக எந்த அவுளியா அந்த கராமத்து செஞ்சார் இந்த கராமத்து செஞ்சாருன்னு சொல்றது இல்லை. எல்லாம் கேமரா கண்டுபிடிக்கப்பட முன்னாடி உள்ள காலத்துல தான் என்னது இந்த அவுளியாக்கள் கதைகள் கப்சாக்கள் எல்லாம் என்ன செய்றாங்க, அள்ளி விடுறாங்களே ஒழிய இப்போ உலகத்துல அவுளியாக்களே இல்லையா? அவுளியாக்கள் காலங்காலத்துக்கு இருந்துக்கிட்டு தானே இருப்பாங்க, ஒவ்வொருத்தரும் அவுளியாக்கள் இருந்துக்கிட்டு தானே இருப்பாங்க. அப்படி எந்த அவுளியாவது கராமத்து செய்கிறாரா? ஓத்துல உட்காந்துட்டு பேசியிருக்கிறாரா? கிணத்துல விழுந்த வாளியை வயிற்றுல இருந்து எடுத்து கொடுத்துருக்கிறாரா? குடலை கழுவி யாராவது சுத்தம் பண்ணியிருக்கிறாரா? கூப்பிட்ட உடனே இறந்து போனவர் யாராவது எந்திரிச்சு வந்திருக்கிறாரா? அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்த்தோம்னா இதெல்லாம் ஃப்ராடு. அது மாதிரி வந்து இந்த ஏர்வாடியில வந்து இந்த ஆப்ரேஷன் பண்ற கதைகள் என்னது, அது ஒரு பெரிய கதை ஓடிக்கிட்டு இருக்கு. அங்கே வந்து என்ன செய்வார், எல்லா நோய்க்கும் ஆப்ரேஷன் பண்ணுவார் அப்படின்ட்டு ஒரு கதையை கட்டி விட்டு அந்த மாதிரி சில பேர் எனக்கு ஆப்ரேஷன் பண்ணப்பட்டது அப்படின்லாம் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்குது. இது வந்து என்ன அப்படின்றா இதில் மேற்று விளங்கிக்கிற மக்கள். இப்போ வந்து தர்காலில் ஒரு ஏதோ ஒரு நோய் நொடின்னு என்ன செய்றாங்க, போய் கிடக்குறாங்க. தர்காலில் போய் கிடக்கிற மாதிரி கோயில்லையும் போய் கிடக்குறாங்க, சர்ச்சிலையுமே கிடக்குறாங்க. எல்லா இடத்துலையும் குணமாகுது. குணமாக அல்லாஹ் குணமாக்குறான். எங்கே போய் கிடந்ததுனால குணமாகுது. அல்லாஹ் யாருக்கு எந்த நோயை விட்டுருக்கானோ அது எடுக்கணும்னு நாடும் பொழுது, நோயை குணமாக்கணும்னு நாடும் பொழுது அது தன்னால் என்ன செஞ்சிருவான், அல்லாஹ் குணமாக்கிடுவான். அது பழமொழி கூட சொல்லுவாங்க, அதாவது விட்டவன் விலக்கி கொண்டால் தொட்டவன் கெட்டிக்காரன் அப்படின்ட்டு. நோயை கொடுத்தவன் நோயை எடுத்துட்டான்டா அந்த நேரத்தில் எவன் தொடுறானோ அவன் கெட்டிக்காரன். குருவி உட்கார பணமெல்லாம் உந்த கதைன்னு சொல்லுவாங்களா இல்லையா, அந்த கதை தான் இதில் உள்ள மேட்ரு. சரி, இவங்க போய் தர்காலில் வந்து வயிற்று வலிக்குது, அது வலிக்குது, இது வலிக்குன்னு போய் படுத்து கிடக்கிறது. என்னத்துக்கு படுத்து கிடக்கிறது? இந்த மாதிரி ஏற்பாடு செய்யுது இப்ராஹிம் சாஹிப் வருவாங்க, அவர் ஆப்ரேஷன் பண்ணுவாருன்னு சொல்லிட்டு இவன் ராத்திரியில் படுக்கும் போதெல்லாம் நினைச்சிக்கிட்டு நினைச்சிக்கிட்டு படுக்கிறது. நினைச்சிட்டு படுத்தாலும் உடனே வருமாண்டா வராது. சில நேரங்களில் உடனே வந்துடும். நம்ம எதை பிரம்மையாக எதை நினைவாக நினைத்து கொண்டு படுக்கிறோமோ அது சில நேரங்களில் என்ன செய்யும், கனவுல தோன்றும். இவனு நினைச்சுக்கிட்டே இன்னைக்கு வந்துருவார் அவுளியா, இன்னைக்கு வந்துருவார் அவுளியா, இன்னைக்கு வந்துருவார் அவுளியா, இன்னைக்கு ஆப்ரேஷன் பண்ணிடுவார், இன்னைக்கு ஆப்ரேஷன் பண்ணி இப்படியே நினைச்சிட்டே படுப்பானா? ஒரு வருஷம் ஆயிருப்பவர் வரமாட்டாரு, அவன் நடக்காது. அப்புறம் யாராவது ஒரு ஆள் வந்து ஆப்ரேஷன் பண்ற மாதிரி, ஏன்டா அவனுடைய பிரம்மைகள் அவனுடைய நினைவுகள் என்ன செய்யும் அந்த மாதிரி வரும். அவன் நினைச்சுக்கிறது என்னது, அவுளியா வந்துட்டாரு ஆப்ரேஷன் பண்றாரு, சரியாப்பா தூங்கிக்கிறதுக்கு இருட்டில் வந்து ஆப்ரேஷன் பண்றாரு, பட்ட பகல்ல ஜிஹெச்ல கூட்டிட்டு போய் ஆப்ரேஷன் பண்ண விடுவோமே, வர சொல்லுவோம். எத்தனையோ பேர் நோயாளிகள் இருக்காங்களா இல்லையா, எத்தனையோ ஆப்ரேஷனுக்கு அலைஞ்சு கொண்டு இருக்காங்களா இல்லையா, காசு பணங்கள் எத்தனையோ பேர் செலவழிச்சுக்கிட்டு இருக்காங்களா இல்லையா, ஜிஹெச்ல கொண்டு போய் ஆப்ரேஷன் பண்றதுக்கு வாங்க அவுளியாக வாங்க, இந்த இருக்கக்கூடிய 50 பேருக்கு ஆப்ரேஷன் பண்ணி விடுங்க அப்படின்னு சொல்ல வேண்டியதானே.
அப்ப இதுகள்லாம் ஏமாத்துற வேலை. மக்களை வந்து மடையர்களாக்கி முட்டாள்களாக்கி காசு பணம் சம்பாதிப்பதற்காக, தன்னுடைய வயிறை வளர்ப்பதற்காக மக்களை நரகத்தை நோக்கி அழைக்கக்கூடிய ஒரு காரியம் என்னது இது. அதுபோக வந்து கௌபத்துல்லாவே தொழுவது இதெல்லாம் பச்சை பொய், இதெல்லாம் கதை. அப்படிலாம் முடியுமா? கூடு விட்டு கூடு வாயிர அந்த மாதிரி அதிசயத்தெல்லாம் யாருக்காவது கொடுத்துருக்கானா? அப்படிங்கிற நேரத்தில் அங்கே போகிறதும், இப்படிங்கிற நேரத்தில் இங்கே வர்றதும், இப்படியெல்லாம் அல்லாஹ் யாருக்கும் கொடுக்கல. இதெல்லாம் மக்களை ஏமாத்துறதுக்காக ஒரு மனிதர் மேலே வந்து தனிப்பட்ட ஒரு பெரிய ஒரு மதிப்பை பில்டப் உண்டு பண்ணுவதற்காக எனது செய்யக்கூடிய ஒரு விஷயமே ஒழிய, சாதாரண ஒரு பள்ளிவாசலுக்கு போகிறது நடந்து தான் போகணும், பறந்தா போக முடியும். அப்படி ஒரு ஆற்றல் எல்லாம் இந்த மனிதனுக்காக கொடுத்துருக்கிறானா? இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரே நேரத்தில் ரெண்டு இடத்துல இருந்திருக்கிறாங்களா? இல்லை, இருக்க முடியாது. ஏன்? அதுதான் மனிதர் இருந்து மனிதன் வந்து எந்த இடத்துல இருக்கானோ அந்த இடத்துல இருக்க முடியும். போறாந்தா போவான். பிரயாணம் மனிதனை போனாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவில இருந்து இந்த மாதிரி கடைசி நேரத்தில் வந்து கொலை பண்ணிடுன்னு முடிவெடுத்தாங்களா இல்லையா? அல்ல அப்படின்னு தூக்கி அங்கே கொண்டு போய் மிஹ்ராஜில், அதாவது இங்கே கொண்டு போய் மதீனால கொண்டு போய் விட்டானா? இல்லை. பிரயாணத்துல தான் போனாங்க, தவூர் கோயில தான் இருந்தாங்க, தங்கி இருந்தாங்க, ஒளிஞ்சு மறைஞ்சு தான் போனாங்க. அப்படிங்கிற இடத்துல கொண்டு போய் விட முடியாது அல்லாஹ்வுக்கு. அப்ப மிஹ்ராஜ் கூட்டிட்டு போனா அல்லாஹ்வுக்கு கொண்டு போய் விட முடியாது, விடத்தானே முடியும். அப்படி அல்லாஹ் செய்யல. அப்படி ஒரு செட்டிங்கே கிடையாது. முதல்ல நடந்து போகணும், நடந்து வரணும். அதான் இப்ப காரு, பைக்கு, ஃபிளைட் இப்படி வேண்டா போகலாமே ஒழிய, மனுஷன் இங்க இருந்துக்கிட்டு அப்படிங்கிற நேரத்தில் அங்கே போய் இருக்கிறதும், அங்கே போய் தொழுதுட்டு இங்கே சாப்பிட வந்துடுறதும், அங்கே போய் தொழுதுட்டு இங்கே டீ குடிக்க வர்றதும், அங்கே போய் தொழுதுட்டு இங்கே ஸ்நாக்ஸ் திங்க வர்றதும், இரவு சாப்பாடுக்கு வர்றதும், இதெல்லாம் என்னது மக்களை ஏமாற்றக்கூடிய பச்சை பொய் அப்படிங்கிறத விளங்கிக் கொள்ளணும். இந்த அவுலியாக்கள்ங்கிற கராமத்துங்கிற பேர்ல மக்களை வழிகெடுத்ததான் மிச்சம். இறந்து போன எந்த மனிதனும் எந்த ஆற்றலும் கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தெளிவா சொல்றாங்க, இதா மாத்தல் இன்சானு இன்கத்தஹானு அமலுஹு, ஒரு மனிதன் மரணித்து விட்டானேயானால் அவனுடைய அனைத்து செயல்பாடுகளும் துண்டிக்கப்பட்டு விடும், டோட்டல் க்ளோஸ்ங்கிறாங்க ரசூலுல்லாஹ். அதுக்கப்புறம் அவனுடைய எந்த செயல்பாடுகளும் இருக்காது. பார்க்க முடியாது, கேட்க முடியாது, சிந்திக்க முடியாது, செயல்பட முடியாது, வணங்க முடியாது, தொழுக முடியாது, போக முடியாது, வர முடியாது, மலஞ்சலம் கழிக்க முடியாது, எல்லாமே டோட்டல் அவுட்டுங்கிறாங்க. அப்ப இறந்து போயிட்டாங்கன்னா டோட்டலாக எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம், இறந்து போனதுக்கப்புறம் ஸ்பெஷல் ஆற்றல் வருது, சக்தி வருது, பவர் வருதுன்றா இது இஸ்லாத்துல நம்ப முடியுமா? ஒரு முஸ்லீமா இருந்து கொண்டு நம்ப முடியுமாண்டா நம்ப முடியாது. அதனால அந்த அவுலியாக்கள் கதை என்பது கற்பனையாக உண்டாக்கி வச்சிருக்கக்கூடிய கதை தானே ஒழிய நிஜம் கிடையாது. நிஜமாக இருக்குமே ஆனால் இப்ப அவுலியாக்கள் இருந்தார்கள்னா கொண்டு வாங்க, செக் பண்ணிடுவோம் நம்ம. அதே மாதிரி வருவாரு, உதவி செய்வார், வர்றாரு, போறாரு அப்படிங்கிறீங்களா இல்லையா? வர சொல்லுங்க. அதே மாதிரி மொஹிதீன் அப்துல் காதர் ஜெயிலானி அவங்க சம்பந்தமாகவும் எழுதி வச்சிருக்கிறாங்க. என்ன எழுதி வச்சிருக்கிறாங்க? வமையுனாதி சிமி அல்ஃபம்பி ஹல்வதிஹி அஜ்மம்பி ஹிம்மதிஹி சரமல்லி அஃபுவதிஹி அஜப்துஹு முசரியம் மின்னஜிலி தஅவதிஹி ஃபல் யதுயா அப்துல் காதிரி முஹையதீன. தனிமையில் இருந்து கொண்டு உறக்கத்தை கலைத்தவனாக என்னை எவன் 1000 முறை மொஹிதீன் அப்துல் காதர் ஜீலானி என்று அழைக்கிறான், நான் ஓடோடி வந்து பதில் தருவேன் அப்படின்னு அவர் சொன்னார்னு எழுதி வச்சிருக்கிறாங்க. அப்படி வர்றாருன்னு சொல்றாங்க. இருட்டு திங்கிற பேர்ல, குருட்டு திங்கிற பேர்ல வந்து என்னது இருட்டுக்குள்ள உட்காந்துக்கிட்டு கும்மாளம் போட்டு ஹூ ஹூண்டு திக்கரை போட்டு யா மொஹிதீன் யா மொஹிதீன் திக்கரை போட்டு மாவை நடுவுல கொட்டி வச்சுக்கிட்டு குதிரை கணக்கிற மாதிரி சப்தத்தை விட்டு இந்த கையை வந்து ஓங்கி இப்படி குத்துறது, கையை மூடிக்கிட்டு குத்துனோம்னா என்னது குதிரை தர மாதிரி இருக்கும். குதிரையில வந்து போயிட்டான்னு ஏமாத்துறாங்களே ஒழிய பட்ட பகல்ல வர சொல்லுங்க, பேசி தீர்த்துருவோம், பஞ்சாயத்து முடிஞ்சு வருமா இல்லையா? நாலு சிசிடிவி கேமரா வச்சிருவோம், அவர் வரட்டும், நம்மளுக்கு அவருக்கு என்ன குடுக்கல் வாங்கல பஞ்சாயத்தா இருக்குது, நீங்க அவர் பேரை பயன்படுத்தி மக்களை ஏமாத்துறீங்க. அப்படி நம்பிக்கை இருக்கக்கூடியவர்கள் மொஹிதீன் அப்துல் காதர் ஜீலானி வருவார்னு நம்பக்கூடியவர்கள் என்ன செய்யணும்? அவரை 1000 முறை இல்லை, லட்சம் முறை கூப்பிடுங்க, நீங்கள் வரட்டும் வரட்டு உட்காந்து என்ன ஏதுன்னு பேசுறோம். நீங்கள் தான் அப்துல் காதர் ஜீலானியா, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து, நல்லா இருக்கிறீங்களா கேட்போம். நமக்கு அவருக்கு என்ன இருக்குது? அதனால இதெல்லாம் வந்து மக்களை ஏமாற்றக்கூடிய வழிகெடுக்கக்கூடிய காரியம் ஒழிய இறந்து போனவர்களை வச்சு பொழப்பு நடத்துறாங்க. இறந்து போனவர்களுக்கு எந்த சக்தியும் கிடையாது, ஆற்றலும் நபிமார்களுக்கே கிடையாது. மூத்தா போயிட்டாங்கன்னா அவர்களுக்கு எந்த சக்தியும் கிடையாது அப்படிங்கிறத என்ன செய்யணும், விளங்கிக் கொள்ள வேண்டும். இதுதான் இஸ்லாம் அப்படிங்கிறதை விளங்கிக் கொள்ள வேண்டும்.